லாக்கராண்ட வந்தாச்சு. க்யூவில் நின்று வாங்கினோம். நம்ம போகும்போது க்யூ இல்லை. இதுக்கும் ஃப்ரீ தான், வெறும் ஆதார் கார்டு மட்டும் தான் வேணும். மக்களே, இப்போ ஹாலுக்கு போயிட்டுருக்கோம். நீங்கள் கொடுத்த டிக்கெட்லேயே ஹால் நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஒரு லாக்கருக்கு அஞ்சு பேக்கை வச்சுக்கலாம். நம்மளுக்கு ஐம்பத்தி ரெண்டாவது லாக்கர் கொடுத்துருந்தாங்க. நிறைய பேர் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. மக்களே, இது மொட்டை அடிக்கிற இடம். நீங்கள் அங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இங்கே வந்து மொட்டையை அடிச்சிக்கலாம். கூட ஒரு பிளேடு கொடுப்பாங்க, அது டோக்கனும் கொடுப்பாங்க. நீங்கள் மொட்டை அடிச்சுட்டு இங்கே குளிக்கிற வசதியும் இருக்குது, இங்கே குளிச்சிக்கலாம். மக்களே, நீங்கள் கீழே எஸ்எஸ்டி டோக்கன் வாங்கியிருப்பீங்க, அந்த ரெசிப்ட்லேயே இருக்கும் எந்த டைமிங்க்கும் எங்கள் சாமி தரிசனம் பார்க்கணுன்ட்டு. எங்களுக்கு விடிய காலைல மூணு மணிக்கு கொடுத்துருந்தாங்க. அதனால் ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிட்டு அப்புறமா சாமி தரிசனத்துக்கு போக போகிறோம். மக்களே, நீங்களும் ரூம் புக் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா சிஆர்ஓ ஆஃபீஸ்க்கு போயிட்டு நீங்கள் ரூம் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் புக் பண்ண நாலு மணி நேரம் கழிச்சு தான் உங்களுக்கு ரூமே கிடைக்கும். அது வரைக்கும் லாக்கரில் வெயிட் பண்ணிக்கலாம். மக்களே, மேல் திருப்பதியில் எப்பவுமே ஃப்ரீயாகவே சாப்பாடு தராங்க, அன்னப்பிரசாதம் அப்படின்ட்டு. இங்கே அன்னப்பிரசாதத்தில் என்ன போகிறாங்கன்னா வெறும் சாம்பார் சாதம் தான். நாங்களும் லைனில் நின்று சாப்பிட்டு பார்த்தோம். டேஸ்ட்டு சும்மா சொல்லக்கூடாது, நல்லாவே இருந்தது. மக்களே, சூடாக சாம்பார் சாதம் சாப்பிட்டு ஜில்லுன்னு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்லான்னு பார்த்தோம். எத்தாப்புலேயே கடை இருந்துச்சு, சூப்பராகவே இருந்துச்சு இந்த ஐஸ்கிரீமு. இந்த நாற்பது ரூபாய் இந்த ஐஸ்கிரீமு. இது ஒர்த்தா இல்லையான்னு எனக்கு தெரியல, நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு. மக்களே, ஒரு வழியாக நாலு மணி நேரம் கழித்து நம்மளுக்கு ரூம் அலாட்மெண்ட் வந்துச்சு. இப்போ நம்ம ரூமுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த ரூம் எவ்வளோ காஸ்ட்டுக்கு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கும் இருக்குது, நூறுரூபாய்க்கும் இருக்குது. நூறுரூபா ரூமுக்கு அறநூறுபாவும் ஐம்பது ரூபா ரூமுக்கு ஐநூறுரூவாவும் பே பண்ணோம். அதுக்கான பேலன்ஸ் அமௌண்ட் செக் அவுட் பண்ணும்போது கொடுத்துருவாங்க. மக்களே, இப்போ ரூமுக்கிட்ட வந்தாச்சு. இப்போ நான் இந்த நூறுரூபாய்க்கு இந்த ரூமு ஒர்த்தா இல்லையா அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஃபேனு, லைட்டு, இந்த தண்ணி வசதி, ட்ரெஸ் மாற்றுறதுக்கு ரூமு எதனா இருக்கா, இல்லை பெட்டு எதனா இருக்கான்னு பார்த்துட்டு சொல்கிறேன். இப்போ ரூமுக்காண்ட வந்தாச்சு. நம்மளுக்கு கொடுத்துருந்தது அறுபத்தி ஏழாவது ரூம் நம்பர் கொடுத்துருக்காங்க. வாங்க உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்கிறேன். ரூமுக்கு வந்தாச்சு. லைட்லாம் அவங்களே போட்டு தான் வச்சுருக்காங்க. நல்லா தான் இருக்குது. ஓரளவுக்கு நீட்னஸாக இருக்குது. நூறுரூபாய்க்கு கண்டிப்பாக ஒர்த்துன்னு தான் சொல்லலாம். சாமி ஃபோட்டோலாம் கூட வச்சுருக்காங்க. ஒரு ரெண்டு பாத்ரூம் இருக்குது, ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூம் ஒன்று இருக்குது, கூடவே ஒரு டேபிளும் ஒன்று இருக்குது. ஒரு நாலு பேர் படுக்கிற மாதிரி ஒரு பெட்டும் இருக்குது, ஒரு சேரும் ஒன்று இருக்குது. டவலு, ட்ரெஸ்ஸுலாம் மாட்டுறதுக்கு ஒரு ஆங்கரும் ஒன்று இருக்குது. நூறுரூபாய்க்கு ஆனால் கண்டிப்பாக ஒர்த்து தான் இந்த ரூமு, சும்மாலாம் சொல்லக்கூடாது, க்ளீனாகவே இருக்குது. மக்களே, நீங்கள் கிளம்புறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அக்கௌண்ட்டில் காசு போட்டுங்க, கையிலையும் கொஞ்சம் காசு வச்சுங்க. ஏன்னா இங்கே ரூம் புக் பண்ணுறதுக்கு மற்ற விஷயத்துக்குலாம் ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான், யூபிஐ தான் உங்களுக்கு வேலை செய்யும். அதனால் பேங்க்கில் கொஞ்சம் காசு வச்சுக்கோங்க. நூறுரூபாய்க்கு இந்த ரூம் கண்டிப்பாக ஒர்த்து தான் மக்களே. மக்களே, நைட்டு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு வெளியே வந்திருந்தோம். அந்த நேரத்தில் பார்த்தா மழை பெஞ்சிருந்துச்சி. சரி உள்ளே போயிட்டு ஆர்ட்ரு பண்ணியிருந்தோம். கோபி ரைஸும் பன்னீர் ரைஸும் ஆர்ட்ரு பண்ணியிருந்தோம். கோபி ரைஸு நூறுரூபா, பன்னீர் ரைஸு எண்பது ரூபா இருந்துச்சு. சரி ஆர்ட்ரு பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இங்கே வெளியே சாப்பிட்னாலும் சாப்பிட்டுக்கலாம், சேர் இருக்குது. நாங்கள் உள்ளே சாப்பிட்டுக்கிட்டோம், ஏன்னா மழை வேறு பெஞ்சிட்டு இருந்துச்சு. அதனால் டேஸ்ட் வைஸ் நல்லாவே இருந்தது. இந்த நூற்றி இருபது ரூபாய்க்கு எண்பது ரூபாய்க்கு இது ஒர்த்து தான். நம்ம சாப்பிட்ட கடை பேர் பாலாஜி டிஃபன் சென்டர். இந்த அண்ணா கடையில் தான் சாப்பிட்டோம். மக்களே, நம்ம ரூம்லேருந்து கோவிலுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் தூரம் ஆகும். அதனால் இந்த பஸ்லேயே ஏறி போய்க்கலாம். இந்த bus full and full free தான். எங்கே பார்த்தாலும் நீங்கள் இந்த பஸ்ஸில் ஏறிடலாம். கோவில்கிட்டே வந்து இறங்கியாச்சு நம்ம. மக்களே, ஒரு வழியாக சாமி தரிசனம் பார்த்துட்டோம். நான் விடிய காலைல மூணு மணிக்கு கொடுத்துருந்தாங்க. சாமியெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். ஃபோனு ஸ்லிப்பர்ஸில் அலோடு இல்லை, ரூம்லேயே வச்சுட்டு போயிடுங்க. லட்டுலாம் வாங்கிட்டு வந்தாச்சு. ஒரு லட்டு ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. சின்ன லட்டு. பெரிய லட்டு இரநூறுவா சார்ஜ் பண்ணுறாங்க. மக்களே, கோயில் உள்ளே ஃபோன் அலோடு இல்லை, அதனால தான் வீடியோ எடுக்க முடியல. வெளியே வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு ரூம்லாம் செக் அவுட் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். மக்களே, இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த திருப்பதியை டாப் டூ எண்ட் வரைக்கும் வரவு செலவுலாம் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.